வணக்கம். யோ மாப்பிள்ள, இது நம்ம வீட்டு கதை மாப்பிள்ள. நம்ம பொண்டாட்டி வீட்டில் என்ன எப்படி சண்டை போடுறா பார்த்தேல்ல. இந்த நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நடக்கிறத அப்படியே படமாக எடுத்திருக்கான் மாப்பிள்ள. படம் பேர் மிடில் கிளாஸு. போய் பாரு தேட்டரில், சூப்பராக இருக்குது. இயக்கம் நம்ம கிஷோர் முத்துராமலிங்கம். சூப்பரியா, யோ கை கொடுக்கணும் உனக்கு, அருமையாக எடுத்திருக்க. இசை பிரணவ் முனிராஜ், செம அருமையாக எடுத்திருக்கீங்கய்யா. இந்த படத்தில் நம்ம நடிப்பு முனிஷ் காந்தியா. எனக்கு தெரியும் இந்த ஆள் உள்ள திறமையை நிறைய வச்சுருக்கான்னு. ஏன்னா இவர் ஏற்கனவே நிறைய படத்தில் இவரோட நடிப்பை பார்த்து நம்மளாம் வயிறு வலிக்க சிரிச்சிருக்கோம். இவர் ஒரு குணச்சித்திர நடிகர்னு நினச்சோம், ஆனால் ஹீரோவாக செமையாக நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம அக்கா விஜயலட்சுமி, ராதாரவி, வேலராமமூர்த்தி, இப்படி ஒரு பட்டாளமே இருக்கியா. கொடுத்ததை ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அப்புறம் நம்ம ஹீரோக்கு ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காங்க, சூப்பராக நடிச்சிருக்காங்க. சேட்டு மகன் அருமையா. வாங்க கதைக்குள்ளே போயிடுவோம். அதாவதுங்க, கிராமத்துலேருந்து சென்னையில் போய் வாழ்கிறாங்க. நடுத்தர குடும்பமாக தான் இருக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம ஹீரோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து சென்னையில் ஒரு மனைவி ரெண்டு குழந்தையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஒரு பொண்ணு ஒரு பையன், ரொம்ப அருமையான குடும்பம். ஆனால் சிட்டியில் எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிறது எல்லாருக்கும் என்ன இருக்கும். ஆனால் ஹீரோவோட ஒய்ஃபு நம்ம விஜயலட்சுமிக்கு எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிடணும், இந்த வாடகை வீட்டிலேருந்து போயிடணும். தன் தம்பிக்கு கல்யாணம் நடக்க போகுது, நம்ம அக்காமாரை விட அக்கா தங்கச்சிகளை விட நம்ம நிறைய செஞ்சு பேர் வாங்கணும், இதுதாங்க அவளோட ஆசை. எப்போ பார்த்தாலும் ஒரே பணம் பணம், இதுதான் அவளோட எண்ணமாக இருக்குது. என்ன செய்ய, நடுத்தர வீட்டு மனைவி மாறினாலே அப்படித்தானே இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோ தன் கிராமத்தை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பார். கிராம வாழ்க்கை தான் அவருக்கு பிடிச்சிருக்கும். இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அந்த ஊரில் இருந்து என்னெல்லாம் நடக்கோ அதெல்லாம் அப்போக்கப்போ பார்த்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருப்பாப்படி. படம் ஒரு கனவு கனவு தாங்க படம் ஆரம்பமே. அவர் வந்து ஒரு காட்டுக்குள்ளே படுத்து கிடப்பார், காலு கையை விரித்து. அப்போ நல்ல சொர்க்கம் மாதிரி தெரியும். அப்போ வந்து குழந்தைங்க அப்பா அப்பா அப்பான்னு கதவை தட்டுறதை வச்சு தான் படமே ஆரம்பிக்குது, அங்கேருந்து தான். அப்படி ஆரம்பிக்கிற படத்தில் ஹீரோவோட அப்பா பார்த்திங்கன்னா ஒரு கம்யூனிசவாதி. 1970இல் ஒரு எலக்ட்ரானிக் கடை வச்சுருக்காரு சென்னையில். அப்போ அந்த எலக்ட்ரானிக் கடை நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையன் வாரான். அவன் வந்து, ஐயா எனக்கு ஒரு வேலை கொடுங்க ஐயா, நியாயமாக இருப்பேன்யா அப்படின்னு சொல்கிறான். உடனே நம்ம வேலை ராமமூர்த்தி கம்யூனிசவாதி, சரிடா வாடா வேலைக்கு சேர்ந்துக்கடான்னு சேர்த்துக்கிறாரு.
அப்படி சேர்த்து வேலை நல்லா போய்கிட்டு இருக்கும்போதே தன் கிராமத்தில் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க குறைகளை அரசுகிட்ட சொல்லி அவங்களுக்கு நியாயம் கேட்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நம்ம வேலை ராமமூர்த்தி, டேய் தம்பி நீ ரொம்ப நாணயமானவனாக இருக்க, இந்த கடையை நீ வச்சுக்கோ, அண்ணனுக்கு ஊரில் கொஞ்சம் நிறைய சொத்து பத்துலாம் இருக்குது, பிரச்சனை இல்லை, அதனால் அந்த கடையை நீ வச்சுக்கோ, நான் ஊருக்கு போகிறேங்கிறாரு. இருந்தாலும் அந்த வட மாநிலத்து பையன், ஐயா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, என்னால் பணம் கொடுக்க முடியாது, ஒரு பத்திரம் எழுதி தரேன், எப்போனாலும் அந்த பத்திரத்தை கொண்டு வந்தீங்கன்னா என்னால் ஆனதை உங்களுக்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படியே அதோட கடை முடிஞ்சிருது. அப்படி கிராமத்தில் போய் வேலை ராமமூர்த்தி ஒரு பையனை பெற்றுக்கிறாரு. பெற்று அந்த ஊர்லேயே வாழ்கிறாங்க. அந்த பையன் தாங்க நம்ம ஹீரோ. அப்போ நம்ம ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகி இந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கார். ஒரு ப்ரைவேட்டில் வேலை பார்த்து ஒரு 10-15 ஆயிரம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கார். அப்போ பழசு பட்டையை அப்பாவோட இதெல்லாம் ஒதுக்கும்போது அவங்க அப்பா போட்டாவே பரனில் தான் கிடக்கும். அவன் ஏன்னா ஹீரோவோட ஒய்ஃபுக்கு பிடிக்காது, என்னத்தை சேர்த்து வச்சுட்டாரு அவரை போய் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு பரனில் தூக்கி போட்டுருவாங்க. அப்போது ஒரு நாள் வீடை சுத்தம் செய்யும்போது அவர் அப்பாவோட பெட்டியை நம்ம ஹீரோ எடுக்கிறாரு. உள்ளே இருந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுக்கிறாரு. அதுதாங்க அந்த பத்திரம். அந்த பத்திரத்தில் எல்லாமே எழுதியிருக்கு. அப்போ அந்த பத்திரத்தை எடுத்து கொஞ்சம் படித்து பார்த்தா ஹீரோவுக்கு ஆகா இப்போ இவங்க பெரிய ஆளாக இருக்காங்களே அப்படின்னு தெரியுது. இப்போ அந்த வடமாநில இளைஞன் 70 வயசு பெரியவராகிட்டார். 10-20 கடை இருக்குது அவருக்கு, பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாரு. அப்போ ஹீரோ அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு அந்த முதலாளிகிட்ட போய் அறிமுகமாகிறாரு. ஒரு வழியாக அந்த முதலாளியையும் பார்த்து பிடிச்சி பேசி 1 கோடி ரூபா செக்கு வாங்கிடுறாருங்க. 1 கோடி ரூபா செக்கு கொடுக்க போகிறாரு. ஆனால் ஒரு 10 நாள் கழித்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அந்த 10 நாள் கேப்பில் நம்ம ஹீரோவோட பொண்டாட்டி ஹீரோவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, மரியாதையாக பேசுவாங்க. நல்ல கிட்டத்தட்ட ஒரு 7 லட்ச ரூபா கடன் வாங்கி ஜம்மு ஜம்முன்னு கொண்டாடுவாங்க. 1 கோடி வரப்போதில் அடைச்சிருவோம் அப்படின்னு. இருந்தாலும் ஹீரோவுக்கு மனசே கேட்காது. என்ன செய்ய, பொண்டாட்டி பேச்சை தட்ட முடியாதே, இல்லைன்னா காட்டுத்தனமாக கத்துவா, பயமாக இருக்கும். ஆகையால் அவரும் சகிச்சுக்கிட்டு அப்படியே போகிறாங்க. அப்போ 10 நாள் முடியுது. போய் செக்கு வாங்க போகிறாரு. போய் பார்த்து செக்கை கையில் வாங்கிடுறாரு, பேர் போடாமல். அப்போ வாங்கிட்டு வந்து பேங்குக்கு போகும்போது ஒரு விபத்து நடக்குது. அப்போ மருத்துவமனைக்கு அவரை கொண்டு போய் சேர்க்கறது செய்கிறதுன்னு கொஞ்சம் நேரமாகி அப்போ செக்கை தொலைச்சிட்றாருங்க. இந்த இந்த நடக்கிற இந்த ஒரு நாள் சம்பவத்தில் தொலைச்சிட்டு இதை எப்படி பொண்டாட்டிகிட்ட சொன்னால் வைவாளேன்னு தன்னோட கொழுந்தியாட்ட சொல்லி பொண்டாட்டியை ஊருக்கு அனுப்பி விட்டுருந்தார் 2 நாளைக்கு.
அப்படி அனுப்பவும் இங்கே செக்கை தேடுற வேலை நடக்கு. அப்போ தான் திரு ராதாரவி ஒரு ரிட்டையர்டு போலீஸு, அவரோட உதவியோட செக்கை தேடுறாங்க. ராதாரவியும் ரிட்டையர்டுக்கு ரிட்டையர்டு, இன்னுமே நம்ம டிடெக்டிவ் வேலையை பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. இவங்க போய் கெஞ்சி கதறதால இது என்னோடய கடைசி கேஸு, எப்படி ஜெயிக்கணும்னு தேடுறாரு. கடைசியில் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக, அது பெரிய காமெடியாக போய்கிட்டு இருக்கும் கதை. அந்த தேடி கண்டுபிடிக்கிறது மனநல மருத்துவரெல்லாம் போய் பார்த்து அப்படியே பிடிச்சி ஒரு வழியாக கண்டுபிடிச்சிருவார். அப்போ அந்த செக்கு வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பெண், அவங்களும் நடுத்தர குடும்பம்தான். அந்த பெண் வந்து இவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஊருக்கு அனுப்பின ஒரு மனைவிக்கு தெரிஞ்சிருது புருஷன் செக்கை தொலைச்சிட்டாருன்னு. வருவாங்க கோவத்தில் வந்து ஒரு இந்த படத்தில் இடைப்பட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிப்பாங்கங்க, பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக. ஆனால் யூடியூப்லாம் ஆரம்பித்து சப்ஸ்கிரைப்ஸரே கிடைக்காது, கடைசியில் அதையும் கைவிட்டுருவாங்க. அப்போ புருஷன் செக்கை தொலைச்ச விஷயம் தெரிஞ்சோடனே வந்து புருஷனை திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. திட்டிட்டு யூடியூப்பில் ஒரு சேனலே ஒரு வீடியோ வெளியிடுவாங்க. இந்த உலகத்திலேயே யார் அறிவாளினா பல்பை கண்டுபிடிச்சவன், ரயிலை கண்டுபிடிச்சவன், பிளேனை கண்டுபிடிச்சவன் சொல்லுவீங்க. ஆனால் யார் அடி முட்டாள், கோமாளி, பொட்டை பையன் அப்படின்னா என் புருஷன்தான் சொல்லி போட்டாவை காட்டி வீடியோ வெளியிட்டுருவாங்க. அப்போ இந்த வீடியோவை பார்த்து தான் அந்த கேண்டிகேப்பு பொண்ணு, ஆகா இந்த அண்ணன் என்னோடய செக்கு தான் போலன்னு அந்த செக்கை வந்து ஒப்படைக்கும் இவர்கிட்ட. அப்போ அந்த செக்கை வாங்கிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு போய் செக்கை பணமாக மாற்றுவார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் இவரோட ஒய்ஃபு வாங்கின அந்த 7 லட்ச ரூபா கடன், அவன் வந்து வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துவான். அப்போ ஒரு வழியாக செக்கு வந்துடும், ரூபாயும் கைக்கு வந்துடும். அப்போ பணம் வந்த உடனே தான் நம்ம ஹீரோ அவங்க அப்பாவை யோசித்து பார்ப்பார், நம்ம அப்பா சின்ன வயசில் என்ன செஞ்சாருன்னு. அப்போ சின்ன வயசில் அவங்க அப்பா வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை 4 பேருக்கு கொடுத்து சந்தோஷமாக வாழணும்ப்பான்னு சொல்லுவார். ஆனால் நம்ம ஹீரோ அதெல்லாம் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிருக்கவே மாட்டார். இப்போ அப்பா கொடுத்த பணம் இருக்குது, இதை நம்ம மட்டும் அனுபவிக்கக்கூடாது, 4 பேருக்கு இல்லாதவங்களுக்கு உதவணும்னு அவர் யோசிப்பார். அப்போ கூட இருக்க நண்பன் கூட, டேய் முட்டாத்தனமாக செய்யாதடா அப்படிமா. டே விட்றா, இதாண்டா எங்கள் அப்பாவோட குணம், அப்போ தாண்டா எங்கள் அப்பா ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி தான் நண்பர்களுக்கு, ஒரு நண்பனுக்கு ஆட்டோ வாங்கி கொடுப்பாரு, ஒரு நண்பனுக்கு ஒர்க் ஷாப்புக்கு பணம் கொடுப்பாரு, இப்படி அந்த ஹேண்டிகேப் பொண்ணுக்கு பணம் கொடுப்பாரு. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சத்தை உதவி பண்ணுவார் வேண்டியவங்களுக்கெல்லாம். பண்ணிவிட்டு மிச்ச பணத்தை கொண்டு கிராமத்தில் போய் தன்னோட வாழ்க்கை கனவுல என்ன நினச்சாரோ அதே மாதிரி வாழுவாருங்க. படம் எப்படி முதல் காட்சி கனவுல தான் ஆரம்பிக்கும், காட்டில் காலை விரித்து படுத்து கிடப்பார். அதே மாதிரி கடைசி காட்சியிலையும் ஹீரோ அந்த கிராமத்தில் அதே மாதிரி காட்டுக்குள்ளே போய் காலை விரித்து படுத்து கிடப்பார். இது கனவு கிடையாது, நிஜம். அப்போ இந்த படத்தில் வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, வாழ்க்கையில் கனவு காணணும், அந்த கனவு நிச்சயம் ஒரு நாள் பலிக்கும். ஆனால் நம்ம ரொம்ப கவனமாக வாழ்க்கையில், அதாவது ஒரு வசனத்திலே சொல்லுவார், என்றைக்குமே ஏழைகளுக்கு கடவுள் ஒரு தடவை தான் கொடுப்பாரு. அதை நம்ம கவனமாக அதை ஒரு முறை பிடிச்சிக்கிட்டு அதை வச்சு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவார். உண்மைதாங்க. ஏழைகளுக்கு ஒரு சந்தோஷம் வருதுன்னா அப்போ நம்ம பல விஷயங்களை செஞ்சுருவோம். ஆனால் அந்த சந்தோஷம் திடீர்னு தடைபட போகுதுன்னா அதையும் நம்ம கஷ்டப்பட்டு தான் அனுபவிக்கணும். படம் சூப்பருங்க, போய் பாருங்கள்.